பல்லடம் அருகே அனுப்பட்டி கிராமத்தில் உலக சமுதாய சேவா சங்கம் மற்றும் வீ தி லீடர்ஸ் பவுண்டேஷன் சார்பில் கிராமிய சேவை திட்டம் துவக்க விழா நிகழ்ச்சி. ஏராளமான பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அனுப்பட்டியில் உலக சமுதாய சேவா சங்கம் மற்றும் வீ தி லீடர்ஸ் பவுண்டேஷன் சார்பில் கிராமிய சேவை திட்டம் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நோயற்ற வாழ்வு, கல்வியியல் மேன்மை, சுற்றுப்புற சுகாதாரம், மத நல்லிணக்கம், சமுதாய விழிப்புணர்வு ஆகிய கொள்கைகளை இலக்காகக் கொண்டு இந்த கிராமிய சேவை திட்டமானது அனுப்பட்டி கிராமத்தில் இன்று துவங்கப்பட்டது. உலக சமுதாய சேவா சங்கத் தலைவர் மயிலானந்தன் திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வீ தி லீடர்ஸ் பவுண்டேஷனின் பிரபாகரன், ஆழியாறு அறிவு திருக்கோவில் அறங்காவலர் கதிரவன், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார், வீ தி லீடர்ஸ் பவுண்டேஷனின் பல்லடம் பகுதி பொறுப்பாளர் ஜெயபிரபாகர், நவீன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இதுகுறித்து இயக்குனர் முருகானந்தம் கூறுகையில், அருள் தந்தை வேதாந்திரி மகரிஷி அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது இந்த உலக சேவா சங்கம். தனிமனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற உன்னத நோக்கத்திற்காக செயல்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் இருபத்தி மூன்று நாடுகள், பதினான்குக்கும் மேற்பட்ட வெளி மாநிலங்கள் என இரண்டாயிரத்து ஐநூறு இடங்களில் இந்த மையம் செயல்பட்டு வருகிறது. கிராம மக்களிடையே வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே உலக அமைதி என்ற உன்னத நோக்கத்தை அடைய முடியும். இந்த நோக்கத்தை மையமாகக் கொண்டு இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இந்த சேவையானது துவங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் முன்னூற்று நாற்பத்தைந்து கிராமங்களில் கிராம சேவா திட்டம் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வியல் மாற்றங்களை, குடும்ப அமைதியை, உடல் ஆரோக்கியத்தை, மன அமைதி ஏற்படுத்தியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இன்று பல்லடம் தாலுகா அனுப்பட்டு கிராமத்தில் இந்த திட்டமானது துவங்கப்பட்டது. இதில் பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், இந்த நிகழ்ச்சியில் எங்களுடன் கைகோர்த்து வீ தி லீடர்ஸ் என்ற அமைப்பினர் கலந்து கொண்டு இரண்டு அமைப்புகளும் இணைந்து இந்த உன்னத சேவையை தொடங்கியுள்ளோம். எதற்காக இந்த செயல் துவங்கப்பட்டதோ அந்த நோக்கம் சிறப்பாக நடைபெறும். இப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் இந்த பயிற்சியை எடுத்து பயன்பெற வேண்டும் என்றும், மேலும் இதேபோல் பல்வேறு கிராமங்களில் இந்த சேவைகள் துவங்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் விழாவில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சியும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
பாய்வதையும் உணர்கிறோம். அருட்பேராற்றல் உலகிலே நீரிலே அலையலையாக பாய்வதையும் உணர்கிறோம். அருட்பேராற்றல் உலகிலே நீரிலே அலையலையாக பாய்வதையும் உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம்.
நல்லா சத்தமாக பேசுங்க, அப்போ தான் கேட்கும். ஃபோட்டோ எடுக்க இங்கே பாருங்கன்னு சத்தமாக சொன்னீங்கன்னா தானே. அப்படியே இருங்க.
புத்தகம் வழங்கி உள்ளார்கள். வாழ்க வளமுடன். அடுத்து புத்தகம் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன். அடுத்து டாக்டர் எம் பிரபாகரன் ஐயா அவர்கள், த லீடர்ஸ் ஃபவுண்டேஷன் ஐயா அவர்களுக்கு புத்தகம் வழங்குமாறு ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன். அடுத்து திரு ஆர் சி கதிரவன் ஐயா அவர்கள், அறங்காவலர், ஆழியார் அறிவு திருக்கோயில் ஐயா அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். அடுத்து மரக்கன்றுகள் வழங்குதல் நிகழ்வு.
அம்மா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கருதும் அமைப்புகள். ஒன்று உலக சமுதாய சேவா சங்கம். அது தவம் செய்ய விரும்பு என்பதை தன் மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஒரு எளிய முறை தவ பயிற்சி மற்றும் யோகா பயிற்சிகளையும் இதுவரை ஏறத்தாழ ஒரு கோடி பேருக்கு கற்றுக் கொடுத்துள்ள ஒரு தொண்டு அமைப்பு. இன்னொரு அமைப்பு வீ the leaders foundation. அது அறம் செய்ய விரும்பு என்பதை தன் கொள்கையாக வைத்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களையும் சமுதாய ஆர்வலர்களையும் கொண்ட அமைப்பு. உலகில் தோன்றிய அனைத்து மகான்களும் ஞானியர்களும் ஏன் அனைத்து மதங்களும் கூட.
வான் திறக்க வெண்ணிலவு முகிலேறி வந்தது போல் வருகை தந்த நற்தலைவா வளம் வருக.
ஏன் நோட்டு வேணும்னு சொல்ல, நோட்டு எதுக்கு கொடுத்துருக்குற?
வான்மீதில் அணிவகுத்த விண்மீன்கள் போல வருகை தந்த நல்லோரே உளம் மணக்க வருக.
யார்? ஆ,
வாமணக்க நாம் மணக்க பண்ணிசையை பாடி பூமணக்க புகழ் மணக்க வரவேற்போம் வருக.
சரி, கொடுத்துட்டு எழுதிடு.
பாமணக்க நாம் மணக்க பண்ணிசையை பாடி பூ மணக்க புகழ் மணக்க வரவேற்போம் வருக.
தலைவரே, நம்ம ஊர்ல அடுத்த மாசம் தானே திருவிழா. அதானே, நிறுத்துங்க நிறுத்துங்க. ஊர் தெரியாம வந்துட்டீங்களா? எங்க ஊர்ல அடுத்த மாசம் தானே திருவிழா.
நாங்க வந்துட்டோம்ல, இனி தினம் தினம் திருவிழாதான்.
ஏமா, ஊர் தலைவர் நானு, எனக்கு தெரியாம எந்த கோயில் திருவிழா? ஆ?
ஐயா, இது அறிவு திருக்கோயில் திருவிழா.
ரொம்ப சந்தோஷம். மங்கள இசையோட எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க. வந்த விஷயத்தை சொல்லுங்க.
உலக சமுதாய சேவா சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்கு.
சரி.
அந்த அமைப்புல கிராமிய சேவை திட்டம் இருக்கு.
ஆஹா.
அந்த திட்டத்துல இப்ப இந்த ஊரை தத்தெடுக்க வந்திருக்கோம்.
ஓ,
என்னங்க சொல்றீங்க? கிராமத்தை தத்தெடுக்க வந்திருக்கீங்களா?
அதானே, குழந்தை குட்டிகளை தத்து எடுக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். இது புதுசால இருக்கு.
ஏங்க, கிராமத்தையே தத்து எடுக்கிறாங்கன்னா அவ்வளவு பெரிய பணக்காரங்களா?
<laughs> தம்பி, தத்தெடுக்கிறதுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்ல, நல்ல மனசும் இருக்கணும். அந்த மனசு இவர்கிட்ட இருந்துச்சு.
இவர் யாரு?
இவர்தான் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி. ஐயா உருவாக்குனதுதான் உலக சமுதாய சேவா சங்கம். அந்த சங்கம் தான் தமிழ்நாட்டுல பல கிராமங்களை தத்தெடுத்து மேன்மைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கிராமத்தை மேன்மைப்படுத்த வந்திருக்கோம்.
ஐயா, எங்க கிராமத்தை தத்து எடுத்துட்டீங்க, சரி, என்ன பண்ண போறீங்க?
அப்படி கேளுங்க சொல்றேன். நாங்க உங்க கூடவே இருந்து வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை கத்துத்தர போறோம். ஒரு மனுஷன் ஆரோக்கியமா உற்சாகமா இருக்கணும்னா முதல்ல அவன் உடம்பையும் மனசையும் கட்டுக்கோப்பா வச்சுக்கணும்.
அது எப்படிங்க உடம்பையும் மனசையும் கட்டுக்கோப்பா வச்சுக்கிறது?
டேய், அவன் எங்கடா ஓடுறான்?
தெரியுங்க தலைவரே. டேய், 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 என்னதுக்குடா கட்டுற? ஏய், விடுடா. ஏய், எதுக்குடா கட்டுற சொல்டா.
டேய் முட்டாள் பிள்ளைக்கு, அவனை என்ன கைத்துல கட்டுற? விடுறா அவனை. என்ன தலைவர, ஐயா சொன்ன இந்த சின்ன விஷயம் கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. ஐயா என்னடா சொன்னாரு? உடம்பையும் மனசையும் கட்டணும்னு சொன்னார்ல, அதான் கயிறு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, கட்டுறதை நிறுத்திட்டு இங்க வாங்க. நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மனசை கட்டுறதுன்னா கயிறால இல்ல, மனவளக்கலை முறையை கத்துக்கிட்டு மனசால பண்ணணும்.
குருவே துணை, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்கள். பொதுவாக இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, அனைத்து வளர்ச்சிகளும் மிகப்பெரிய அளவில் வந்திருந்த போதிலும் இந்த வளர்ச்சியெல்லாம் வைத்துக்கொண்டு மனித வாழ்க்கையில் இன்னும் பல சிரமங்களை தான் நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் இத்தனை வசதி வாய்ப்புகளை நாம் முறையாக பயன்படுத்த தவறிய காரணத்தினால், பயன்படுத்த தெரியாத காரணத்தினால் தான் இவ்வளோ சிரமங்களுக்கும் உள்ளாகி வருகின்றோம். இதிலிருந்து மீட்டெடுத்து மனித குலத்தை உடல் ரீதியாக ஆரோக்கியமும், மன ரீதியாக ஒரு அமைதியையும், குடும்ப உறவுகள் ரீதியாக ஒரு உயர்வையும், ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒரு மனிதநேயமிக்க மாண்புமிக்க சமுதாயமாக மாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது தான் மனவளக்கலை யோகா பயிற்சி. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த உலக சமுதாய சேவா சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. தனி மனித அமைதி மூலம் உலக அமைதி என்ற உன்னத நோக்குக்காக செயல்பட்டு வரும் சங்கத்தின் தலைவர் இந்திய அரசின் பத்மஸ்ரீ உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை சமூக சேவைக்காக பெற்றிருக்காங்க. அவருடைய தலைமையில் தான் இன்றைக்கி இந்த உலக சமுதாய சேவா சங்கம் இயக்கப்பட்டு வருது. உலகம் முழுவதும் இருபத்தி மூன்று வெளிநாடுகள், பதினான்கு மேற்பட்ட வெளி மாநிலங்கள் என ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு இடங்களில் இந்த மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. பொதுவாக எழுபது சதவீதம்க்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கின்ற கிராம மக்களிடையே ஒரு வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தினால் மட்டும்தான் உலக அமைதி என்ற உன்னத நோக்கத்தை அடைய முடியும் என்ற நிலையில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த கிராமிய சேவை திட்டம் துவங்கப்பட்டது. இன்றளவில் தமிழகம் முழுவதும் முன்னூற்றி நாற்பத்தைந்து கிராமங்களிலே கிராமிய சேவை திட்டம் துவங்கப்பட்டு ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வியல் மாற்றங்களை, குடும்ப அமைதியை, உடல் ஆரோக்கியத்தை, மன அமைதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக இன்று பல்லடம் தாலுகா திருப்பூர் மண்டலம் இந்த அனுப்பட்டி கிராமத்திலே மிகவும் எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், முதன் முதலாக we the leaders என்ற ஒரு உன்னதமான ஒரு மனித ச சமுதாயம், மனித சேவை, மனித நேயமிக்க அமைப்போடு இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து இன்றைக்கி இந்த அனுப்பட்டி கிராமத்திலே இந்த சேவை திட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். இரண்டு அமைப்புகளும் இணைந்து இந்த எந்த நோக்கத்திற்காக இந்த சேவை திட்டம் துவங்கப்பட்டதோ அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறுகின்ற வகையிலே இந்த கிராம மக்கள் அத்தனை பேரும் இந்த பயிற்சிகள் எடுத்து பயன்பெற்று உடல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் மன ரீதியான குழப்பங்களிலிருந்தும் குடும்ப ரீதியான சிக்கலிலிருந்தும் விடுபட்டு ஒரு ஆரோக்கியமிக்க அமைதி கிராமமாக உருவாக்குவதற்கான ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை இந்த இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து தமிழகம் முழுவதும் இன்றும் வாய்ப்புகள் உள்ள பல்வேறு நிலைகளிலே பல்வேறு கிராமங்களிலே தொடர்ந்து பயணிப்போம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.